கீழக்கரை மேலத்தெருவின் பழைய நினைவுகள். கீழக்கரை மேலத்தெருவில் முன்பு நம் UHMS சங்கத்தை சுற்றியுள்ள அரை கிலோமீட்டர் தூரத்திற்குள் தான் அனைத்து வீடுகளும் இருந்தன. வீடுகள் இருக்கும் முடுக்குகளில் அனைத்து வீட்டு வாசல்களிலும் குருத்த மண் போட்டிருக்கும். அந்த காலத்தில் வீடு கட்டும்போது சிறு கோழிக்கூடு வைத்து கட்டுவார்கள். மேலும் தெருவில் கோழி வளர்ப்பார்கள். வீடு கட்டும்போது சுரங்கம் வைக்கும் வழக்கமும் இருந்தது. வயல் மற்றும் தென்னந்தோப்புகளில் இருந்து தோட்டக்காரர்கள் கொண்டு வரும் சாமான்களை இந்த சுரங்கத்திற்குள் வைப்பார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜான் அளவில் அல்லது அதைவிட பெரிய சாவி இருக்கும். தெருவின் அன்றைய சூழல். தெருக்களில் கழுதைகள், ஆடு, மாடுகள் நடமாடிக்கொண்டிருக்கும். கால்நடைகளுக்காக புதுப்பள்ளிவாசல் மற்றும் ஓட்டக்கரை பள்ளிவாசல் வெளியே தொட்டிகள் கட்டியிருக்கும். அங்கு வந்து கால்நடைகள் தண்ணி குடிக்கும். அந்த காலத்தில் வீடுகளில் தான் திருமணம் செய்வார்கள். மழைத்துளி வாசலில் உள்ள குருத்த மண்ணில் விழும்போது வரும் மண் வாசனை ஒரு விதமான நறுமணமாக, நிலத்தின் ஈரப்பதத்தை உணர்த்தும் சுகமான அனுபவமாக இருக்கும். மழைக்காலத்தில் தெருக்களில் தேரை எனப்படும் தவளைகளும் வரும். நகர மாற்றம் மற்றும் வளர்ச்சி. 500 பிளாட்டு, கண்ணாடி அப்பா தர்கா போன்ற இடங்கள் முன்பு தோட்டம், துறவு, காடு மேடுகளாக இருந்தன. தற்போது அவை வீடுகளாக மாறிவிட்டன. சென்னையில் முன்பு கைவிட்டு எண்ணக்கூடிய அளவில்தான் மேலத்தெரு வாசிகள் இருந்தன. தற்போதைய காலகட்டத்தில் கீழக்கரையிலிருந்து எல்லோரும் சென்னைக்கு வந்துவிட்டார்கள். துபாய் முன்னேற முன்னேற நம் தெருவாசிகள் சிலரும் முன்னேறியது ஒரு வசந்த காலமாக இருந்தது. இறுதி சிந்தனை. வசதி எனும் விதையை நம் ஊரெனும் வயலில் நடவு செய்து நன்கு அறுவடை செய்வதைப் போன்ற நிய்யத்துகளை சொந்த ஊர் நிலத்தில் வையுங்கள். தகவல் SAK Musabbihu.